Tube Tamil வணக்கம். லண்டனில் ரயில் வண்டியில் கத்தி குத்து, 11 பேர் வைத்தியசாலையில், பலரது நிலை கவலைக்கிடம், பயங்கரவாத தாக்குதலா என்பது குறித்து ஆய்வு. உக்ரைனிய அரசுக்கு டொம்காக் ஏவுகணைகளை வழங்கலாம் என்று அமெரிக்காவினுடைய பென்டகன் அறிவிப்பு. ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்தில் புதிய மாற்றம், டொனால்ட் ட்ரம்பினுடைய கையெழுத்திற்கு காத்திருக்கின்றன படிவங்கள். இந்த தடவை குளிர்கால போரில் ரஷ்யர்களும் கடும் குளிரில் கிடக்கப் போகின்றார்கள். இங்கிலாந்தில் அதிகரிக்கும் கத்தி குத்துகள், இதுவரை 60,000 வரையான கத்திகள் பலரிடம் இருந்து பறிமுதல். அமெரிக்காவில் துப்பாக்கி கலாச்சாரம், இங்கிலாந்தில் கத்தி குத்து. கத்தியை தீட்டாதே உன் புத்தியை தீட்டு. ஓர் ஏவுகணையின் விலை $1 மில்லியன். ரஷ்யா 270 ஏவுகணைகளை கடந்த மாதம் முழுவதும் ஏவி தள்ளி இருக்கின்றது. ரஷ்யாவிடம் இருந்து ஆயிலை வாங்குபவர்கள் கொடுக்கின்ற பணம் இந்த ஏவுகணைகளாக விளையாடி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய துறைமுகத்தில் நின்ற 2 வெளிநாட்டு கப்பல்கள் மீது உக்ரைன் தாக்குதல், கப்பல்கள் வெடித்து சிதறின. இந்த கப்பல்களுக்கு உரியவர்கள் யார்? இரகசியமாக ஆயிலை வாங்க வந்த கப்பல்களா? துடிக்கின்றது நெஞ்சம். கென்யா நாட்டில் மண் சரிவு, 21 பேர் மரணம். இத்தாலியினுடைய பனிமலையிலே சறுக்கி விழுந்து 5 பேர் பலி. காலை வாருகின்றது காலநிலை. அமெரிக்க உப அதிபர் JD வேன்சினுடைய மனைவி இந்து மதத்தை சேர்ந்தவர். இவர் கத்தோலிக்க மதத்திற்கு மாறலாம் என்று கூறிய விவகாரம் அமெரிக்காவில் சூடு பிடித்திருக்கின்றது. கத்தோலிக்க மதத்திற்கு அவர் மாறாமல் அடுத்த அதிபர் தேர்தலை JD vans சந்திக்க முடியுமா? சந்தேகம். இன்று காலையில் இருந்து இதுவரை மாலை மாலையாக வந்த செய்திகளினுடைய தொகுப்பு. இங்கிலாந்தின் கிழக்கு பிரிட்டனில் 11 பேருக்கு கத்தி குத்து விழுந்திருக்கின்றது. ஓடும் ரயில் வண்டியில் கதற கதற இந்த கத்தி குத்து நடைபெற்றிருக்கின்றது. 8 நிமிடங்களின் பின்னர் தான் போலீஸ் வந்திருக்கின்றது. அந்த 8 நிமிடங்கள் வரை இரத்த வெள்ளத்தில் கிடந்திருக்கின்றது ரயில் பெட்டி. இதற்குள் புகுந்து கத்தியால் குத்தியவர்கள் என்று சந்தேகத்தின் பெயரில் 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். 9 பேர்களினுடைய உயிர்கள் ஊசலாடி கொண்டிருப்பதாக முதல் செய்தி வெளியானது. இப்பொழுது மற்றவர்களை காப்பாற்றி விட்டார்கள். 2 பேர்களினுடைய நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் 4 பேர்கள் வீடு சென்று விட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று இரவு லண்டன் நேரம் 7:42 இது நடைபெற்றிருக்கின்றது. லண்டனில் உள்ள டொன்காஸ்டர் நகரில் இருந்து கிங் கிராஸ் லண்டனை கடந்த பொழுது லண்டனை நோக்கி சென்ற இந்த ரயில் வண்டிக்குள் ஏறியவர்களே இந்த நாடகத்தை நடத்தி இருக்கின்றார்கள். கென்டிங்டனில் ரயில் நின்ற பொழுது 30 வரையான பயங்கரவாத அதிரடி போலீஸ் பிரிவினர் உள்ளே நுழைந்து 2 பேரை கைது செய்திருக்கின்றார்கள். அதுவரை ஒரே அலறல் நாடகமாக இருந்திருக்கின்றது. கஜினி படத்தில் நடைபெற்ற ரயில் வண்டி தாக்குதல் போல இந்த காட்சி நிஜமாக நடைபெற்றிருக்கின்றது. ஏராளம் வாகனங்கள் இந்த ரயில் நிலையத்திற்கு அருகில் நின்று காயப்பட்டவர்களை எடுத்து சென்றிருக்கின்றது. இந்த வேளை பல இடங்களிலும் இருந்து வந்த ரயில் பயணங்களில் தடைகள் ஏற்பட்டது. இன்று காலை வரை கத்திக்குத்திற்கு காரணமான விவரங்கள் வெளியிடப்படவில்லை. முதலில் இது பயங்கரவாத தாக்குதல் இல்லை என்றாலும் பயங்கரவாத தாக்குதல் போன்றதாக இது இருப்பதாக போலீசார் கூறுகின்றார்கள். பயங்கரவாத எதிர்ப்பு போலீஸ் பிரிவினர் இதற்கான காரணங்களை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கத்தியால் குத்தியவர்கள் இருவரும் இங்கிலாந்து குடியுரிமை உள்ளவர்கள் என்று கூறப்பட்டது. ஆனால் பின்னர் வந்த செய்திகளின்படி 32, 35 வயதுடைய இவர்கள் இருவரும் இங்கிலாந்து நாட்டை பிறந்தாலும் வேற்று நாட்டு பின்னணி கொண்டவராக இருக்கின்றார்கள். 32 வயதுடையவர் ஒரு கருப்பர் என்றும் 35 வயதுடைய இன்னொருவர் கரிபிய பின்னணி கொண்டவர் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த சம்பவம் குறித்து பிரித்தானிய பிரதமர் ஆழ்ந்த கவலைகளை தெரிவித்திருக்கின்றார். அதுபோல மன்னர் சார்ல்ஸ், அரசி கெமிலா ஆகிய இருவரும் ஆழ்ந்த அதிர்ச்சிகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். லண்டன் மேயர் சிட்டி கான் தன்னுடைய ஆழ்ந்த கவலைகளை வெளியிட்டிருக்கின்றார். போலீசார் இது பற்றி கூறுகின்ற பொழுது இது பயங்கரவாத தாக்குதல் என்ற பொருள்பட அவர்களுடைய கருத்து இருந்தாலும் உறுதியாக இந்த தாக்குதலினுடைய நோக்கம் என்ன என்பதை அவர்கள் வெளியிடவில்லை. ஆனால் கலோவீன் என்கின்ற ஒரு நிகழ்வு இப்பொழுது ஐரோப்பா பூராவும் பேய்கள் நடமாடியது போல பேய்கள் உடுப்புகளை போட்டபடி நடக்கின்றது. இதனால் கவரப்பட்ட மண்டை பிழைத்தவர்கள் செய்த வேலையாக இது இருக்கலாம் என்று சில பார்வையாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை தெரியவில்லை. இந்த நிலையில் இங்கிலாந்தில் கத்தி குத்து என்பது இப்பொழுது நாட்டினுடைய தேசிய பிரச்சனையாக மாறி வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. 2011 இருந்து இது அதிகரித்து செல்லுகின்றது. 2023-24 இடையில் வன்முறையால் மரணமடைவோருடைய தொகை 46% கத்தி குத்தினால் தான் மரணமடைகின்றார்கள். எனவே இது தேசிய பிரச்சனை. இதுவரை வீதிகளில் இருந்து 60,000 கத்திகள் பலரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த கத்திகள் சொல்லுகின்ற செய்தி என்ன? மனநிலை பிழைத்து கத்திகளுடன் அலைந்து திரிபவர்களுடைய எண்ணிக்கை பிரிட்டனில் அதிகரிப்பதற்கான காரணம் என்ன என்பதெல்லாம் அரசியல், சமுதாய, பொருளாதார காரணங்களோடு இணைத்து ஆராயப்பட வேண்டிய உளவியல் பிரச்சனையாக இருக்கின்றது. நெயில் ஃப்ராகே இவர் பிரிக்ஸின் பொழுது பிரிட்டனை வெளியேற வேண்டும் என்று பாடுபட்டவர். இவர் இதற்கான காரணங்கள் உடன் வெளியிடப்பட வேண்டும் என்று ஒரு கடும்போக்குவாத தொனியில் தன்னுடைய குரலை பதிவு செய்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சகமாகிய பென்டகன் போர்க்கால அமைச்சரின் பின்னணியில் டொம் குவாக் என்று 2500 கிலோமீட்டர்கள் தாண்டி தாக்கக்கூடிய ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்கலாம் என்று முடிவு செய்திருக்கின்றது. இனி இதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட படிவங்களில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட வேண்டும். அதற்காகவே காத்திருக்கின்றது. அமெரிக்காவில் இருக்கின்ற கையிருப்பு சொற்பம் என்று கூறப்பட்டாலும் அமெரிக்காவினுடைய தேவைக்கு மேலால் இருப்பவை உக்ரைன் சென்றடைவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே டொம் குவாக் சென்றடைந்திருப்பதாக ரஷ்யா குறிப்பிடுகின்றது. இதை அனுப்புவதற்கான காரணம், புட்டின் போரை நிறுத்துவாராக இருந்தால் டொம் குவாக் அனுப்புவதை நாங்கள் நிறுத்துகின்றோம், அவர் சமாதானத்திற்கு இணங்காவிட்டால் நாங்கள் இதை அனுப்புவோம் என்றும் அமைதி பேச்சு வரும் வரை இது தொடரும் என்றும் அமெரிக்கா தன்னுடைய செயற்பாட்டிற்கு நியாயம் கூறுகின்றது. 6 மாத காலத்திற்குள் ரஷ்ய அதிபர் படிமானத்திற்கு வர வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியதனுடைய அர்த்தம் இந்த டொம் குவாக்கினுடைய பயணமாக இருக்கலாம். அதேவேளை ரஷ்யாவினுடைய தாக்குதல்களும் உக்கிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நடந்து முடிந்த அக்டோபர் மாதம் மட்டும் ரஷ்யா 270 ஏவுகணைகளை ஏவி இருக்கின்றது. இது 46% அதிகமாக இருக்கின்றது. ஓர் ஏவுகணையின் விலை 1 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இவ்வளவு பெருந்தொகை பணம் ரஷ்யாவிற்கு வருவதற்கு ரஷ்யாவினுடைய களவு ஆயில் விற்பனை என்று கூறப்படுகின்றது. இதில் அதிகூடுதலான ஏவுகணைகள் உக்ரைனுடைய எரிபொருள் சக்தி நிலையங்களை குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் வந்திருக்கும் குளிர்காலத்தில் உக்ரைனியர்கள் வெப்பத்தில் இருக்காமல் குளிரில் துடிக்க வேண்டும் என்பதற்காக ரஷ்யா இதை செய்து அவர்களை துடி துடிக்க வைப்பது குளிர்கால போராக இருக்கின்றது. இந்த தடவை டொம் குவாக் குளிர்காலத்தில் உக்ரைனுக்கு செல்வது ரஷ்யாவினுடைய சக்தி வள கட்டமைப்புகளை உடைப்பதற்கு பயன்படும். இதனால் ரஷ்யர்களும் உக்ரைனியர்களைப் போல குளிரில் கிடக்க வேண்டிய ஒரு சூழல் இந்த போரில் வரப்போகின்றது. மேலும் இரண்டு நாடுகளுக்கும் இடையே நடைபெறுகின்ற ட்ரோன்களை அனுப்புகின்ற போரில் சென்ற மாதம் மட்டும் 5298 ட்ரோன்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. இது செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிட்டால் 6% குறைவாகும். கடந்த 24 மணி நேரங்களில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் உக்ரைனியர்கள் 15 பேர் மரணமடைந்து 20 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். 2 ஈஸ்கண்டர் பாலிஸ்டிக் ஏவுகணைகளும் 79 ட்ரோன்களும் ரஷ்யாவில் இருந்து தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. இதற்கு பதிலடியாக உக்ரைன் ரஷ்யாவினுடைய துறைமுகம் டுவாம்ஸில் நின்ற 2 வெளிநாட்டு கப்பல்களை ஏவுகணை கொண்டு தாக்கி இருக்கின்றது. கப்பல்கள் சேதமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. ரஷ்யாவிடம் இரகசியமாக மறைமுகமாக ஆயிலை வாங்குவதற்கு வந்த கப்பல்களா இவை என்கின்ற விளக்கம் வெளிவரவில்லை. இதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நைஜீரியாவிற்கு எதிராக திரும்பியிருக்கின்றார். நைஜீரியா நாட்டில் கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல்களும் கிறிஸ்தவர்கள் கொல்லப்படுவதும் கட்டுமீறி சென்று விட்டது. அமெரிக்கா ராணுவ ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தன்னுடைய போர்க்கால அமைச்சுக்கு டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கின்றார். நைஜீரியா இப்பொழுது கவலை தரும் ஒரு நாடாகி விட்டது. மத சுதந்திரத்தை அந்த நாடு மறுக்கின்றது என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். மிக மோசமான நிலையில் கடும்போக்கு ஆயுததாரிகளினுடைய இந்த தாக்குதல் கிறிஸ்தவர்கள் மீது கட்டுமீறி போய்விட்டது என்றும் இவர்கள் மீதான குண்டுவீச்சு அவசியம் என்ற பொருள்பட டொனால்ட் ட்ரம்ப் கருத்துரைத்திருக்கின்றார். ஆனால் நைஜீரிய அதிபர் போலா அகமட் டினிபு இதை மறுத்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய மிரட்டலையும் நிராகரித்திருக்கின்றார். ஆப்பிரிக்காவினுடைய கென்யா நாட்டில் ஏற்பட்ட மண் சரிவில் 21 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். மேலும் 30 பேரை காணவில்லை. பெரும் மழையால் வந்த வினை என்று கூறப்படுகின்றது. காலநிலை மாற்றமும் கடும் மழையும் சென்ற ஆண்டு 60 பேர்களுடைய உயிர்களை காவு கொண்டு இருக்கின்றது. சென்ற வாரம் இடம்பெற்ற மண் சரிவில் சுமார் 13 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் வடபுல இத்தாலியில் ஒரெல் அல்ப்ஸ் மலை பகுதியில் ஏற்பட்ட பனி சறுக்கலில் சிக்கப்பட்டு 5 பேர் மரணமடைந்திருப்பதாக அதிர்ச்சி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இருவருடைய மரணம் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. 3500 மீட்டர் உயரத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இவர்கள் மலையினுடைய உச்சிக்கு சென்று கொண்டு இருந்த பொழுது இந்த மண் சரிவில் பனிச்சரிவில் மாட்டியிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD vans தனது மனைவி உசா வேன்ஸ் ஓர் இந்து பெண்மணி என்று கூறுகின்றார். இவர்களுடைய திருமணம் கூட இந்து முறைப்படிதான் நடைபெற்றது. எப்போதாவது அவர் தன்னுடன் தேவாலயம் வருவார் என்றும் அவர் மனம் மாறி கிறிஸ்தவத்திற்கு மாறுவார் என்று தான் நம்புவதாகவும் கூறுகின்றார். இவர்களுக்கு ஒரு பிள்ளை, இவர்களுடைய பிள்ளைக்கு இவருடைய பிள்ளைக்கு விவேக் என்று பெயரிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபரனுடைய கடும்போக்கு கிறிஸ்தவ சிந்தனை உடைய ரிப்பப்ளிகன் கட்சியில் இருந்து எதிர்காலத்தில் ஓர் அதிபர் வேட்பாளராக JD vans வருகின்ற பொழுது இந்து மத பெண்மணி ஒருவரை வைத்துக் கொண்டு அவர் தேர்தலை சந்திப்பதற்கு அங்கே உள்ளே இருக்கின்ற கடும்போக்குவாதிகள் அனுமதிப்பார்களா என்பது தெரியவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் கூட பைபிளுடன் நின்று புகைப்படங்களை எடுப்பது அடிக்கடி நடைபெறும் சம்பவங்களாக இருக்கின்றன. எனவே உஷா வேன்ஸ் கத்தோலிக்க மதத்திற்கு மாறுவார் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் தான் அவரை கட்டாயப்படுத்த மாட்டேன் என்று JD vans கூறுகின்றார். இப்படி இங்கிலாந்து கத்தி குத்தில் இருந்து அமெரிக்காவினுடைய டொம் குவாக்கில் தொடங்கி மத விவகாரம் வரை இந்த செய்திகள் சூடு பிடித்திருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.